தற்போது ஒரு குறுப்படம். இப்பொழுது சிவகங்கை மாவட்டம் ஆட்சித்தலைவர் அவர்களை நன்றி தெரிவிக்க அழைக்கிறேன்.
மதுசூதன், சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பேசுகிறேன். வைகை ஆற்றங்கரையில் 200 ஆண்டுகள் முன்னர் வாழ்ந்த பழந்தமிழர்களின் தொன்மையையும் அறிவு சார்ந்த வாழ்வியலும் உலகறிய செய்யும் விதமாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம் கீழடி மற்றும் அதனை சுற்றியுள்ள அகரம், கொந்தகை ஆகிய இடங்களில் 9ஆம் கட்ட விரிவான அகழாய்வை துவக்கி வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அகழ்வாராய்வு பணிகளை காணொலி வாயிலாக பார்வையிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நன்றி தெரிவிப்பார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் முருகேஷ் பேசுறேன்.
சுமார் 3000 ஆண்டுகள் பழமையான பெருங்கற்கால மக்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகளை உறுதி செய்திடவும், இந்த இடத்தில் வாழ்ந்த மக்களின் வாழ்வியல், இரும்பு பொருட்கள் உருவாக்கும் தொழில்நுட்பம், இறந்தவர்களை அடக்கம் செய்யும் முறைகள் குறித்த சான்றுகள் மூலம் உலக அளவில் பண்டைய தமிழர்களின் பெருமைகளை உணர்த்திடும் வகையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கீழ்நமண்டியில் முதலாம் கட்ட அகழாய்வு பணியினை இன்று துவக்கி வைத்துள்ள மாண்பு தமிழ்நாடு அவர்களுக்கு வரலாற்று ஆர்வலர்கள் சார்பிலும் திருவண்ணாமலை மாவட்ட மக்களின் சார்பிலும் எனது பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது அகழாய்வு தளத்தில் காணலாம்.
நன்றியுரை.
தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால் 8 இடங்களில் விரிவான அகழாய்வு மேற்கொள்வது தமிழக வரலாற்றில் இதுவே முதல் முறையாகும். சமன் செய்து சீர்கோள் செயலாற்றி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அகழாய்வு பணியினையும் கீழடி செயலையும் தொடங்கி வைத்தமைக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளும் நன்னெறி காட்டி வரும் மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் அவர்களுக்கும் எங்களுடைய இதயங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர், முதன்மைச் செயலாளர் அவர்களுக்கும் தனது நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் உள்ளிட்ட அனைத்து உயர் அலுவலர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இவ்விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் சீரிய வழிகாட்டுதலின்படி இந்து சமய அறநிலையத்துறையில் முன்பு எப்போதும் இல்லாத வகையில் 618க்கும் மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு, தொன்மை வாய்ந்த 1000 வருஷத்துக்கு மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு திருப்பணிகள் மேற்கொள்ளுதல், திருத்தேர்கள் சீரமைத்தல், திருக்குளங்கள் புனரமைத்தல், பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை மேம்படுத்தல், திருக்கோயில்களுக்கு சொந்தமான சொத்துக்களை மீட்டெடுத்தல் போன்ற பல்வேறு பணிகள் செயல்பட்டு வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக ராஜகோபுரம், பணியாளர் குடியிருப்புகள், திருமண மண்டபங்கள், பக்தர்கள் தங்கும் விடுதி உள்ளிட்ட 149.93 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 21 திருக்கோயில்களில் மொத்தம் 29 புதிய திட்டப் பணிகளை அடிக்கல் நாட்டி துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அந்த ஒர்க்ஸ் பற்றி ஒரு சின்ன சொல்லியிருப்பாங்க. இப்பொழுது திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அவரை பேச அழைக்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். நான் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் ஆல்பி ஜான் பேசுகிறேன். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணிகை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ரூபாய் 40.03 கோடி மதிப்பீடில் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் நலன் கருதி திருமண மண்டபங்கள் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் நலன் கருதி பணியாளர்கள் நிர்வாக பயிற்சி மையம் கட்டும் பணியினையும் சேர்த்து தமிழ்நாட்டில் 21 திருக்கோவில்களில் ரூபாய் 149 கோடியே 93 லட்சம் மதிப்பீட்டில் 29 புதிய திட்டப்பணிகளுக்கான கட்டுமான பணிகளை துவக்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாகவும் மற்றும் 21 திருக்கோவில் நிர்வாகங்கள் சார்பாகவும் இத்திருக்கோவில்களுக்கு வருகை தரும் அனைத்து பக்தர்கள் சார்பாகவும் பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றியுரை ஆணையர்.
வணக்கம் சார். இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் 21 திருக்கோயில்களில் ரூபாய் 149.93 கோடி மதிப்பீட்டிலான புதிய திட்டப்பணிகளுக்கான கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் சார்.